ஓம் சாந்தி. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம கோபம் என்றால் என்ன, கோபத்திலிருந்து விடுபடுவதற்கான வழி, இதை நம்ம பார்க்க போகிறோம். கோபம் நமக்கு தெரியும், இப்போ இருக்கக்கூடிய சுற்றுப்புற சூழ்நிலையில் என்வாயர்மெண்டலில் முழுக்க முழுக்க anger, அந்த கோபம் தான் பரவி இருக்கு. இது கலியுகமாக இருந்தாலும் சரி, எதிர்மறை எண்ணங்களில் தான் மக்கள் வாழ்க்கையை நடத்துவாங்க. ஏன்னா உலகத்தில் உள்ள எல்லாருமே ஏதோ ஒரு வகையில் என்ன தன்னை பழக்கப்படுத்தி வச்சிருக்கிறாங்கன்னா கோபம் என்கிற ஒரு சூழ்நிலையில தான் மூழ்கி இருக்கிறாங்க. கோபம் மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய விகாரங்கள்லாம் உண்டு. அது இப்போ தற்போது சூழ்நிலையில கோபம் வந்து ஒரு என்ன கொலைகள்லாம் நடக்கல, அதெல்லாம் அந்த கோபத்தால் வர்ற அந்த வினைகள் தான். அது சம்பந்தமாக தான் இன்னைக்கு வீடியோ பார்க்க போகிறோம். சரி, முதல்ல கோபம் அப்படின்னு என் வாழ்க்கையில் நான் எப்படி புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறத நான் முதல்ல சொல்லிடுறேன். கோபம் அப்படின்னா நம்ம வந்து மற்றவங்களை கை நீட்டி அடிக்கிறது, நம்ம அவங்க மேலே ரொம்ப ப்ரெஷரில் சாடுறது, அவங்கள ரொம்ப மட்டத்தட்டி பேசுறது, அதாவது கொஞ்சம் எமோஷ்னல் ஆகுறது. ஏன்னா நானுமே சின்ன வயதுலேருந்து என்னுடைய நண்பர்களை கூட பார்த்துருக்குறேன். திடீர் திடீர்னு கோவப்படுவாங்க, திடீர் திடீர்னு கை நீட்டி அடிப்பாங்க. ஒரு ஆக்ரோஷமான சூழ்நிலைகளில் நண்பர்கள் கூட பார்த்துருக்குறேன். காலேஜ் படிக்கும்போது பெருசாக நான் பார்த்துட்டு இல்லை, ஆனால் ஸ்கூல் படிக்கும்போது ரொம்ப சின்ன குட்டி பையனாக ஒரு சிக்ஸ் ஸ்டாண்டர்டு செவன்த் ஸ்டாண்டர்டு படிக்கும்போது நானுமே கோபம் சார்ந்த நண்பர்கள் கூடலாம் இருந்திருக்கிறேன். நாம் அப்போ எனக்கு அது பெருசாக தோணலை, ஏன்னா இவங்க இப்படி கோவப்படுறாங்கன்னு சொ அது யோசிக்க கூட தோணாது. நம்ம அவங்ககிட்ட இருந்து கொஞ்சம் பயந்து விலகி வந்துடுவோம். ஏன்னா அந்த சின்ன வயசுல இருக்கும்போது அது பேரண்ட்ஸினுடைய பேரண்ட்ஸ் என்னென்னு தான் வளர்த்து கொண்டு வந்தாலும் அந்த பல பிறவி கர்மாக்களை தான் வந்த குழந்தைங்க அனுபவித்து கொண்டு வருது. அது அவங்களே அறியாமல் வரக்கூடியது, அவங்க உள்ள போட்டது தான், வெளியே இருந்து எதுவும் உள்ள வரல. சட்டியில இருந்தால் தானே அகப்பையில் வரும். அந்த ஆத்மாவே இந்த உலக படைப்புல என்னவா இருந்து வந்திருக்குன்னா கோப உணர்வுல தான் இருந்து வந்திருக்கு. அது அந்த ஆத்மாவுக்கே தெரியல. அது நம்ம கொஞ்சம் ஞானம் கொஞ்சம் அறிவு சார்ந்து நம்ம உள்ள கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா அப்புறமா தான் நமக்கே தெரியும், ஓ அதுல இவ்வளோ விஷயங்கள் இருக்குதோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் என் சிறு வயதுல நிறைய நபர்களை நான் மீட் பண்ணியிருக்கேன். சின்ன வயசுலேயே நான் பார்த்துருக்குறேன் கோபம்.
தேவையே இல்லாத குணங்கள் போல எடுத்துட்டு வருவாங்க. அப்போ அப்படி கோவப்பட்டு மற்றவங்கள்ட்ட, ஏன்னா எங்கள் ஊர்லேயுமே நான் பார்த்துருக்குறேன். அப்போ ஊருக்கு ஊர் சண்டைலாம் வந்துடும், கோஷ்டி தகராறுலாம் நான் பார்த்துருக்குறேன். அதுக்கு பிறகு சின்ன குழந்தைங்களுக்கு சின்ன குழந்தைங்களுக்கும் சண்டை வரும். அந்த சின்ன குழந்தைங்க சண்டையை வந்து பெரியவங்க சண்டையாக கன்வெர்ட் ஆனதையும் பார்த்துருக்குறேன். இப்போ கூட இருக்குது பெரிய பெரிய கோஷ்டி தகராறுலாம் பாருங்கள். அதனுடைய பேக்ரவுண்டை நீங்கள் உன்னித்து கவனிச்சிங்கன்னா அதில் வந்து சின்ன பிள்ளைங்கக்கிட்ட முட்டாய் பிடிங்கி தின்ன சண்டையாக தான் இருக்கும், அதில் பெரிய சண்டையெல்லாம் இருக்காது. அப்போ அது நம்ம எப்படி அதை ஏற்றுக்கிறது, நம்ம குழந்தைய எப்படி இது பண்ணிக்கிறது அப்படி சொல்லி சின்ன அது சின்ன பிள்ளைங்களே சமாதானம் பண்ணிக்கும். ஏன்னா குழந்தையினுடைய இதெல்லாம் நம்ம இறைவனை பார்க்கலாம். அவங்களுக்கு மற்றவங்களை தாக்கி பேசணும், தாக்கி அவங்கள வதைக்கணுங்கிற எண்ணம் குழந்தைங்களுக்கு கிடையாது. கொஞ்சம் அந்த குழந்தையே கொஞ்சம் பெரிய வயசுல வளர்ந்து வரும்போது தான் அது அது வாழ்க்கையை வீணாக்கி விடுதுன்னு அதுகளுக்கு தெரியாது. அப்போ நான் கண்களால் பார்த்தது அதுதான். சிறு வயதுல நான் பார்த்தது சின்ன குழந்தைங்க சண்டை, பெரியவங்க சண்டையால வந்து டெத்தெல்லாம் பார்த்துருக்குறேன். எங்கள் ஊர்லேயே நடந்திருக்கு. கோயில் முன்னால் ஒரு சம்பவம், ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தால் ரெண்டு சின்ன குழந்தைங்க சண்டை போட்டிருக்கிறாங்க. அது ஏற்கனவே பகையாளி குடும்பங்களாக இருந்திருக்கு ரெண்டு பேரும். அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, எப்படி நம்ம வீட்டு பிள்ளைய நம்ம என்ன அவங்க சொல்றதுன்னு சொல்லிட்டு இவங்க சண்டை போட்டு அவங்க சண்டை போட்டு கடைசியில் என்ன ஆயிடுச்சு, அதே கோயில் குடையில முடிகிற டைம்ல ஒருத்தரை மண்டையில் அடித்து டெத்து. நாங்கள் நான் பார்த்தது இல்லை, என்னுடைய மதர்லாம் பார்த்துருக்குறாங்க, அவங்களுடைய யங் ஸ்டேஜில் பார்த்துருக்குறாங்க. இன்றிலிருந்து ஒரு இருபத்தைந்து வருஷத்துக்கு முன்னாடியே பார்த்துருக்குறாங்க. மர்டர் பப்ளிக்காக பண்ணது எங்கள் ஊர்லேயே நான் நடந்தது பார்த்துருக்கேன். காரணம் அதனுடைய பேக்ரவுண்ட் என்னென்னா, சின்ன பிள்ளைங்க ஸ்கூல், ரொம்ப பச்சை பிள்ளைங்க, சின்ன குழந்தைங்க ஸ்கூலுக்கு போன இடத்துல நடந்த சண்டை. இப்போ இது கோபமாக ஆயிடுச்சு. அப்போ அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மைகள் இல்லை. ஏன்னா நான் நம்ம அலாதி நிறைய நெகட்டிவ் பர்சனை பார்த்துட்டு தான் இருக்கிறோம், ஃபுல்லாக நெகட்டிவ். அதை பற்றி தான் நம்ம பார்க்குறோம். கோபம் அது நான் என்னென்னலாம் பண்ணுங்கிறது இந்த ஒரே வீடியோவில் நம்ம அலசி ஆராயலாம். சரி, அப்போ கோபம் சார்ந்த விஷயங்கள் இப்படி இருக்குது. அப்போ இது எப்படி வாழ்க்கையில நம்ம வெற்றி கொள்றது? ஏன்னா இது வெற்றி கொள்றதுக்கு இறைவன் துணை இல்லாத கோபத்தை நம்ம கண்ட்ரோலே பண்ண முடியாது. என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் ஏன் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணணும், எனக்கு என்ன தலையெழுத்தா? ஊரில் உலகத்தில் இருக்கிறவங்கன்னா கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டா இருக்கிறாங்க. கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுறீங்களோ இல்லையோ, நீங்கள் உங்களை நீங்களே அழித்து கொள்வீங்க. ஏன்னா கோபம் அப்படிதான் இருக்கு. இதை எப்படி சொல்றதுன்னா, நெருப்பு பாருங்க, அதுவும் எரியும், அது மேலே எதையாவது தூக்கி போடுங்க, அதையும் எரிச்சு தள்ளிடும். அப்போ என்ன அர்த்தம்? நெருப்பு அது நெருப்பின் ரூபமாக இருக்குது, ஃபயர்.
நெகட்டிவா. அப்போ நம்ம நெகட்டிவா ஆகுறோம் அப்படின்னா நமக்கு ஒரு எதிரி இருக்கிறாங்க, அவங்க ஆப்போசிட்ல இருக்கிறாங்க. அவங்க வந்து நமக்கு எதிரிங்கிறதுக்காக நம்ம அவங்க மேல வைக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் அந்த எண்ணங்கள் பாருங்க, அவங்க மேல கோப உணர்வுல நம்ம வைக்கிறோம்னா நூற்றுக்கு தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் நாம தான் எரிஞ்சு சாம்பலாகும். எக்ஸ்ட்ரா ஒரு ஐந்து சதவீதமோ பத்து சதவீதமோ அது அவங்கள பாதிக்காது, நம்மளே நாமளே தான் பாதிக்குது. அதான் சொல்றது, நெருப்பு மேல எதை தூக்கி போட்டாலும் அதையும் எரிக்கும். அது நம்ம பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட தான் நம்ம கோபத்தையும் நம்ம வெளிக்கொணருவோம். ஏன்னா யாரு மேலேயோ உள்ள கோபத்தை நம்ம யாரு மேலேயோ காட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படி சொல்லிட்டு. அப்போ இந்த கோபப்படுறதுனால என்னதுங்க ஆகுது அப்படின்னா, நம்ம வாழ்க்கையின் சுகமும் கெட்டு போயிடும், நமக்கு உடல்ல நோய்களும் வந்து போயிடும். அதே நேரத்துல மனிதர்களும் நம்ம வெறுப்பாங்க. ஏன்னா நிறைய பேர் இந்த கஞ்சா அடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது, இதுகள் அடித்துட்டு தான் நிறைய இடங்கள்ல பிரச்சனைகளை ஈடுபடுறாங்க. நிறைய பேர் சொல்றாங்க, அவனை போல ஒரு நல்லவன் கிடையாதுப்பா, அவன் ரொம்ப ரொம்ப நல்லவன், ஆனா என்ன கொஞ்சம் குடிச்சாதான் அருவாய் எடுத்து க வெட்டுவான் நாலு பேரை, மற்றபடிக்கு அவன் ரொம்ப நல்லவன். ஆமா, அவனை போல நல்லவன் யாரும் கிடையாது சொன்னவங்களையும் குடிச்சா அருவா எடுத்து வெட்டுவாருன்னு சொல்றீங்க, அவங்கள போய் நல்லவங்கன்னு சொல்றாங்க. அவன் பேசும்போது சூப்பரா பேசுவான்ப்பா, இல்லை எல்லா பெண்களுக்கும் நல்ல மரியாதை கொடுப்பான், ஆனா தண்ணி அடிச்சுட்டா மட்டும்தான் அவனுக்கு கொஞ்சம் கோபம் வரும், அப்போ கையில எது கிடைக்குதோ சொல்லி வெட்டிடுவான், அவனுக்கு போலீஸ் எல்லாம் நிறைய கேஸ் உண்டு, மற்றபடி அவன் ரொம்ப நல்லவன். இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா எதிர்மறை மனிதர்களாக ஆயிட்டாங்க. இப்ப அந்த திருமண உறவுகள்லாம் எடுத்துக்கங்க, பையனை கட்டி கொடுக்கலாம், பொண்ணு கொஞ்சம் கோவப்படுற கேரக்டர் இருக்கும், அதெல்லாம் அது போக போக அனுசரிச்சிருவாங்க. பொண்ணு கொஞ்சம் கேரக்டர் சரியில்லை, குடும்பம் சரியில்லை, பையன் கொஞ்சம் தண்ணி அடிச்சுட்டு கொஞ்சம் பிரச்சனைகளை இழுப்பான், தண்ணி அடிக்காத ஆம்பளை எங்கப்பா இருப்பான் சொல்லிட்டு இந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் நெகட்டிவ் யூனிவர்ஸாவே மாறிடுச்சு. அதனாலதான் அலாதி எல்லா இடங்களுமே அந்த கோபம் வந்து சர்வசாதாரணமா சகஜமாக மாறி போயிடுச்சு. அதனால எல்லாருமே அதுக்கு உட்பட்டு தான் இருக்கிறாங்க. ஏன்னா நெகட்டிவ்ல தான் அந்த உலகமே வாழ்ந்துட்டு இருக்கு. ஆமா, ஏன்னா நெகட்டிவா இருந்தாதான் ஏதோ அஜித் படங்கள்ல சொல்லுவாங்கல்ல, ஒரு நல்லவனா இருந்தா ஊர் மேல ஏறிடுமா, நீ கெட்டவன், நீ ஒரு வல்லவனாக இருந்தா ஊரே உன்னை தூக்கி மேல வைக்குமா, எங்க தூக்கி கிணத்துல போடுறதுக்கு. ஆமா, இன்னும் கேட்டீங்கன்னா நான் இன்னும் நிறைய பேரெல்லாம் நான் மீட் பண்ணியிருக்கிறேன். ஆஹ் எளியவனை கண்டாக்கி துள்ளிக்கிட்டு நிற்பாங்க, வலியவனை பார்த்தா பணிஞ்சு போயிடுவாங்க. அப்ப தெரியுதுடா வலியவனுக்கு வலியவன் வையகத்துல இருக்குங்கிறத அவங்க புரிந்து கொள்றாங்க. ஆனா அது நம்ம பலத்தை ஒரு வலியவன் கிட்ட காட்டணும். அதுதானுங்க, நீ ஒரு வீரன் அப்படின்னா உனக்கு ஈக்குவலான நபர்கிட்ட தாங்க அதை மெயின்டைன் பண்ணணும். நிறைய பேர் இடம் பொருள் ஏவலறிஞ்சு பேசுற மொழி மனிதர்களும் இருக்கிறாங்க. நீங்க ரொம்ப ஏழை, ரொம்ப கஷ்டப்பட்டவன், நீங்க எளியவன், உங்க கிட்ட பிரச்சனைகளை கொண்டு வந்துருவாங்க. இதுவே வலியவங்கிட்ட போ கொண்டு போக சொல்லுங்க, பேசும் வார்த்தைகளும் பிரச்சனைகளுமே உங்களுடைய ஸ்டேட்டஸ் தெரிஞ்சுதான் பண்ணுது. அதனாலதான் இதை நெகட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்றது. அப்போ அது அப்படி இந்த உலகத்தின் அமைப்பு அப்படிதான் சொல்றாங்க. சரி, அப்போ இதுல இருந்து வெற்றி கொள்றதுக்கு வழி என்ன? இறைவன் துணை வேணும். ஏன்னா நம்ம இப்போ இருக்கிறோம் கலியுகத்துல லட்சியங்களே கிடையாது, யாருக்கும் ஒரு ரோல், ஒரு முன்னுதாரணமே கிடையாது. நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போகுதுன்னே தெரியல. இப்படி இருக்கும்போது நம்ம ஏங்க கோபத்தை கண்ட்ரோல் பண்ணணும்? நான் கோபம் படாம கொஞ்சம் கொஞ்சம் ஹாப்பியஸ்ட் ஒரு அன்பு நிறைந்த மனிதனாக நான் இருக்கிறேன்னா நாலு பேர் என்ன என்ன சொல்லுவாங்க? அவங்க ஒரு அப்ராணின்னு சொல்லுவாங்க. நம்மளை நோக்கி பிரச்சனைகள் வராது. இருந்தாலும் பாருங்க, பிரச்சனைகளை உருவாக்குறவங்க நம்மளை தேடி வந்து அடிப்பாங்க. ஏன்னா அப்பந்தான் அவங்க வீரன்னு காட்டிக்கிறதுக்காக அப்படின்னு பல விதமாக இருக்குது இப்போ இருக்கக்கூடிய நெகட்டிவ்ல. அப்போ நம்ம நாமளே துன்பப்படக்கூடாது அப்படின்னு. ஏன்னா நமக்கு வந்து அதிகம் கோவம் வர்ற காரணம் வந்து லட்சியங்கள் ஒன்றும் இல்லாமல் இருக்குது. இந்த பிரம்மகுமாரிகள்ல முழு லட்சியங்களை முன் வைக்கும்போது நம்ம ஏன் கோவப்படாமல் இருக்கணுங்கிறதுக்காக விஷயங்கள் தெரியுது. அதே நேரத்துல நிறைய இடங்கள் இப்போ அலாதி இருக்கிற விஷயங்கள் நமக்குள்ள ஒரு மெமரியை போட்டு வச்சிருவோம். இது இப்படி நடக்கணும், இது இப்படி இருக்கணும், இது இப்படி தாங்க, இதுக்கு மாறாக இருந்தால் நான் கோவப்படணும். அது மாறி போயிடும். ஏன்னா மாற்றங்கள் ஒன்றுதான் மாறாதது. இந்த உலகத்துல இருக்கிற எல்லா விஷயங்களுமே மாறிடுச்சு. இப்போ பத்து இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இங்கனுடைய இருக்கக்கூடிய உங்க ஊர்கள், பக்கத்து ஊர்கள்லாம் எவ்வளவு மாற்றங்கள் அடைஞ்சிருக்கு. உலகமாக இருந்தாலும் மனிதர்களாக இருந்தாலும் சந்தர்ப்ப சூழ்நிலை காலத்தின் மூலமாக மாறுதல் அடைய தான் செய்யும். நாம அதை மாத்திரணுங்கிறதுல நாம் முன்ன முதல்ல நாம மாற்றிக்கொள்ளணும். நம்முடைய பழக்க வழக்கங்களை நாம மாற்றிக்கொள்ளணும். இல்லைன்னா பக்கத்துல கட்டின மனைவி கட்டின கணவன் கூட இருக்க மாட்டாங்க உங்க குணத்தை பார்த்துட்டு. ஒரு சிலர் வாக்குறுதி எத்து பேர் இருப்பாங்க, நம்ம அவங்கள விட்டு தள்ளுங்க. இப்போ நம்ம அந்த மனிதர்களையும் சம்பாத்தியம் பண்ணணும். காமம் கொடிய நோய் தான். காமத்திற்கு அடுத்து உள்ளது உங்க உங்க நண்பர்களுமே அடிப்படை சண்டைகள் நிறைய இடங்கள் சொல்றாங்களே, ஆபத்தில் உதவுறவன் தாங்க சிறந்த நண்பன். உண்மைதான், ஆபத்து உதவுறவன் தான் சிறந்த நண்பன். ஆனா ஆபத்தை உண்டாக்கக்கூடியவன் மாதிரிலாம் நண்பர்கள் இருக்கிறாங்க. இப்ப என்ன பண்றாங்க, இப்ப உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருது, உங்க நண்பர்கள் தவறான நெகட்டிவ் பர்சனா இருந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? கால் பண்ணி கூப்பிடுவீங்க. அவர்களாலே பாதி பிரச்சனை வந்துடும். என்னுடைய ஃபேமிலியில கூட நடந்திருக்கு, ஒரு ரெண்டு குரூப்பு தகராறு நடந்திருக்கு. ரெண்டு குரூப்பு தகராறு நடந்தது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அவங்களுக்குள்ள ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு பிறகு வந்து பேச்சுவார்த்தைகளே கிடையாது. ரீசன் என்னன்னா, ஏதோ ஒரு விஷயத்துல ரெண்டு நண்பர்கள் போய் சண்டை போட்டுட்டாங்க வெளியூர்ல போய். அப்போ அங்க போய் போனா ஒருத்தனுக்கு ஒரு பிரச்சனை, அவன் ஹாஸ்பிட்டல்ல கிடக்குறான், போலீஸ் அவனை வந்து பாக்குது. இந்த பையன் ஆப்போசிட்ல இருக்கிற பையன்கிட்ட விசாரணை நடத்திட்டு இருக்கிறாங்க. வெளியூர் பசங்களுக்கும் இவங்களுக்கும் பிரச்சனை. அப்போ இவங்க ரெண்டு நண்பர்கள் இப்போ மிகப்பெரிய எதிரி என் கண்கள்ல நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். இது அவ்வளோ ஃப்ரெண்டாக இருந்தாங்க. அவங்க வீட்டில் ஒன்றுக்கு ஒன்று சொல்லி, ஏன்னா ஒருத்தன் வசமாக மாட்டிக்கிட்டான், ஒருத்தன் எஸ்கேப் ஆகிட்டான். நண்பர்கள் அப்படிதான் இருக்கிறாங்க. ரெண்டு பேர் இவனுக்கு பிரச்சனைக்குன்னு போய் இவன் மாட்டிக்கிட்டான். ஏன்னா அந்த கோபம் என்கிற உணர்வுகள்ல வரும். நான் காலேஜ் படிக்கும்போது என் கூட என் படித்த ஒரு காலேஜ் என்னுடைய மெட்டு என்னுடைய ஒரு பையன் என் கூட படித்த என்னுடைய கிளாஸ்மேட்டுன்னு வைங்களேன். அவன் வந்து பக்கத்து இதில் இருக்கக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட்டில் உள்ள ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருந்தான். லவ்னா அவங்க லவ் பண்ணிட்டு இருக்கிறாங்க, இது அவங்க வீடுகளுக்கு. அப்போ காலேஜ் செகண்ட் இயர் சம்திங் பாருங்களேன், ரொம்ப சின்ன வயசு. அந்த பொண்ணும் ஒரே ஏஜ் ஜெண்டர் தான், வேற டிபார்ட்மெண்ட்டு கம்ப்யூட்டர் படிக்கிறது, நாங்கள் மெக்கானிக்கல் படிச்சோன்னு வைங்களேன். அப்போ அவங்களுக்குள்ள லவ் வந்து ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு பிறகு அவங்க வீட்டுக்கு தெரிஞ்சு அவங்க பேரண்ட்ஸுக்குள்ள ஒரு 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 சில அரசல் புரசல் இருந்துச்சு. இருந்தாலும் லவ் பண்றாங்க, சேர்த்து வைக்கிற மனப்பாங்கில் போயிட்டாங்க. இந்த பேரண்ட்ஸ் அவங்க பேரண்ட்ஸுக்கு ரிலேட்டிவாலாம் ஒரு சிலர் இருப்பாங்க, மண்டைக்கு வெளியில்லாதவங்க. அவங்க எப்படி நம்ம வீட்டு பொண்ணை, எப்படி நம்ம வீட்டு பையனை அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணி அது பெரிய கோஷ்டி தகராறாக நடந்து கோபத்தில் ஆகி அவங்க அதில் கஞ்சா அடிச்சு, அதில் தண்ணி அடிச்சு, அருவா எடுத்து வெட்டி கொலைக்கேஸ் ஆகி போலீஸில் இப்போ ஒரு இப்போ ஒரு ரெண்டு மூணு வருஷம் முன்னாடி தான் அது கிளியர் ஆச்சு. பத்து பதினஞ்சு வருஷமா கோர்ட்டில் கேஸ் நடந்திருக்கு. ஆனா அவங்க அந்த கேஸ் நடந்து அருவா வெட்டு நடந்து அவங்க சமாச்சாரம் நடந்துட்டு இருந்தாங்க. அவங்க குளத்தாங்கரைய லவ் பண்ணாங்க, அவங்க காலேஜ் சைட்ல லவ் பண்ணிட்டு இருந்தாங்க, பஸ் ஸ்டாண்ட்ல லவ் பண்ணுவாங்க, அங்கங்க கன்னியாகுமரி டூருக்கு போயிட்டு வருவாங்க. அவங்க இப்ப மேரேஜ் அவங்க வேற ஒருத்தங்களை மேரேஜ் பண்ணிட்டாங்க. அப்போ அந்த டைம்ல அவ்வளவு பிரச்சனைகள் நடந்த பிறகு அவங்க சமாச்சாரம் நடந்துட்டு தான் இருக்கும். ஏன்னா அவங்களுக்குள்ள அந்யோன்யம் இருக்கு. அது என்ன ஏதுன்னு கேட்க போன அந்த மதிகேடுத்தனம் என்ன ஆயிடுச்சு, பிரச்சனைகளாக உருவாக்கி. அப்போ கோபத்திற்கு அவ்வளவு விஷயங்கள் இருக்குது. அப்போ அவலாதி துன்பங்கள் தான் இருக்கு. சரிங்க, இப்போ நம்ம அந்த கோபத்திலிருந்து விடுபடுறதுக்கு வழி என்ன? நம்ம கோபத்தை வெற்றி கொள்ளணும் தானே. ம் அப்போ கோபம் வந்து நம்மளை ரொம்ப ஒரு அறிவொளித்தனமாக மாறிடும். ஏன்னா ஆத்திரப்பட்டவனுக்கு புத்தி மட்டு. ஆத்திரப்பட்டாக்கி நம்ம மனிதர்களையும் இழந்துருவோம், காதலன் காதலி உறவுகளில் கூட இழப்புகள் வரும். அதெல்லாம் எப்படி வருது? நல்லா பேசிட்டு இருப்பாங்க, கொஞ்ச நாளைக்கு அப்புறம் என்ன ஆயிரும், ஈகோ வந்துடும். இவங்க நினைச்சபடி அவங்க இருக்க மாட்டாங்க, பிரேக்கப் நடந்துரும். நான் ரெண்டு மூணு வருஷம் மூணு நாலு வருஷங்கள் பேசி அதுக்கு பிறகு சண்டை வந்தாலும் அதுல இருந்து ஓவர் கம்பெனி வெளியே வந்துருவாங்க. அதுல அவங்களுக்குள்ள அந்த அந்யோன்யங்கள் இருக்கும். ஆனா ஒரு சில விஷயங்கள்ல இவங்க நினைச்சபடி அவங்க இல்லைன்னு சொல்லும்போது அவங்களுக்கு ஒரு வெ ஒரு வெறுப்பு தட்டி என்ன ஆயிருதுன்னா பிரேக்கப்லாம் பண்ணிக்கிறாங்க. இதுக்கெல்லாம் ரீசன் அப்படின்னா நாம நினைச்சபடி அவங்க இருக்கணுங்கிற ஒரு கற்பனை நிலையை முதல்ல மாத்திக்கணும். அதுக்காக நம்ம ரொம்ப அனுசரிச்சு போய் நம்ம ஒரு பவரே இல்லாத ஆளு மாரி நம்ம புரிந்து கொள்றது க வேற. மற்றபடி நம்ம கொஞ்சம் அனுசரிச்சு போகிற பழக்கங்களை காதலன் காதலி உறவு முறையில கூட வச்சுக்கணும். புரிதல் உணர்வு வந்துட்டுனா பிரச்சனை கிடையாது. இப்போ மனிதர்களையும் நம்ம இழப்போம், நம்ம சுத்தி இருக்கக்கூடிய நண்பர்களையும் இழப்போம். ஒரு சின்ன ஒரு குட்டி ஒரு விஷயம் சொல்லிட்டு நம்ம brahmakumaris ரீதியாக கொடுக்குற ஒரு நாலேஜை பேசிடுவோம், சரியா? எனக்கு வந்து இந்த பாக்ஸிங்கில் ஒருத்தர் உண்டு, மைக் டைசன் நினைக்கிறேன். மிகப்பெரிய ஒரு பாக்ஸர், ரொம்ப வேர்ல்டு வைடு யூனிவர்ஸ் ஃபேமஸ்ன்னு வைங்களேன். ஃபைட்டு டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய அந்த பிளேயர்ஸ் ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸில் அவங்க எல்லாருக்குமே தெரியும். மைக் டைசன்னாலே தெரியும், பேரே கேள்விப்பட்டிருப்போம். ஒரு சிலருக்கு தெரியாமல் இருந்தாலும் மைக் டைசன்னா எல்லாருக்குமே தெரியும். சரி, அவர் வந்து ஒரு மிகப்பெரிய பாக்ஸர். ஏதோ ஒரு மேட்ச்சில் அவர் என்ன பண்ணிடுவார் அப்படின்னா, ஆப்போசிட்ல இருக்கிற அவர் மிகப்பெரிய ஒரு சாம்பியன் பாருங்களேன் மைக் டைசன். ரொம்ப கோபமாகி அவருக்கு தலையில யாராவது அடித்தா கொஞ்சம் கோபம் வரும் போல. ஆப்போசிட்ல இருக்கிற பிளேயரு அவர் தலையை கொண்டு இவர் தலையில முட்டியிருப்பார் போல. இவர் என்ன பண்ணாரு, கோவத்துல அந்த ஆப்போசிட்ல இருக்கிற அந்த அந்த எதிராளியினுடைய காத்தை போய் ஓடி கடிச்சிருவார். யாரு? Mike Tyson. அன்று அவருடைய பெயர் நலிந்ததுதான். அப்போ நம்ம ஆத்திரம் என்ன ஆயிரும், நம்ம பேரையே கெடுத்து விட்டுரும். இப்பவும் மைக் டைசனுடைய ஃபேன்ஸுக்கு ஆப்போசிட்ல இருக்கிறவங்க நெகட்டிவ் நபர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, உங்க ஆளு மற்றவன் ஆப்போசிட்ல இருக்கிற பிளேயர் காத்த கடிச்சவன் தானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இழிவான செயல்கள் நிறைய பேர் செய்திருவாங்க. நம்முடைய பேரை நம்ம காப்பாற்றி கொள்ளணும் அப்படின்னா நம்முடைய எமோஷனல், நம்முடைய குணத்தை நாம மாற்றி ஆகணும். இல்லைன்னா நம்ம மனிதர்களையும் இழந்துருவோம் ரியலாகவே. சரி, அப்போ கோபத்தை நம்ம எப்படி கண்ட்ரோல், நம்ம அப்போ கோபத்தை நான் எங்க கண்ட்ரோல் பண்ண, நான் நல்லா தானங்க இருக்கேன், நான் இப்போ கோபத்தை கண்ட்ரோல் பண்ணதுன்னா எனக்கு என்னங்க கிடைக்க போகுது, இப்போ கிடைக்கும் பாருங்க கொஞ்ச நேரத்தில். அப்போ நம்ம ஒரு ஆன்மீக இயக்க ஆக்சுவலி கோபம்லாம் கண்ட்ரோல் பண்ணோம்னா நம்ம என்ன பண்ணணும், யோகா பண்ணணும். யோகா பண்ணால் நம்மளால கோபத்தை கண்ட்ரோல் பண்ண முடியும். யோகாவுமே எல்லா யோகாவும் மாரியும் கிடையாது. மனதை ஒருமுகப்படுத்தி அந்த ஈகோ ஆங்கரை அந்த அதுல இருந்து ஓவர் கம் பண்ற ஒரு சில யோகா இயக்கங்கள்லாம் இருக்கு. அப்படி எனக்கு தெரிந்த மிக பிரபலமான ஒரு ஆன்மீக இயக்கம் ஒன்று இருக்கு. அந்த இயக்கம் பற்றி ஒரு குட்டி ஒரு சமாச்சாரம் பார்த்துட்டு அந்த யோகாவில் நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணணும், முற்றிலும் ஃப்ரீ தான், பணம் எதுவும் வாங்க மாட்டாங்க, முற்றிலும் ஃப்ரீ. ஒரு ஆன்மீக இயக்கம் இருக்கு, நூற்றி அறுபது நாட்டில் இருக்கு. நீங்கள் அந்த ஆன்மீக இயக்கத்தில் போய் நீங்கள் இந்த ஞானம் அடைஞ்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை பற்றி ஒரு குட்டி ஒரு விளக்கம் கொடுத்துட்டு நீங்கள் அங்கே எப்படி போய் ஜாயின் பண்ணலாம்னு சொல்லிட்டு நானே அதில் கோர்த்து விடுறேன் உங்களை. சரியா? இப்போ நம்ம அந்த பட விளக்கத்தை பார்ப்போம். பாருங்க, நான் வந்து முதல்ல சொன்னது போல இதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு யோகா இயக்கம் இருக்கு. சரி, அந்த ஆன்மீக இயக்கத்துக்கு நீங்கள் போனால் நீங்கள் முழுக்க முழுக்க அந்த அமைதி அந்த சூழ்நிலை உங்களுக்கு வந்துடும். எல்லார் மேலேயும் கருணை அன்பு உங்களுக்கு வந்துடும். சரி, அப்போ நீங்கள் அமைதியை நாங்கள் நீங்கள் அடையணும், கொஞ்சம் எமோஷ்னல் ஆகிறதுனால, ஏன்னா நிறைய பேருக்கு பிரச்சனை. என்னுடைய ஃபேமிலியில் ஒருத்தர் வந்து ஒரு கோயிலில் வந்து அவர் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார், ஒரு தர்மகர்த்தா மாதிரி, கொஞ்சம் நல்ல வசதி, கோயிலை வச்சு நல்ல வசதி ஆயிட்டார் வைங்களேன். அப்போ அவர் வந்து கோயிலில் காணிக்கை பிரிக்கிறதுல ஒரு சின்ன பிரச்சனை. இவர் கோடிக்கணக்கில் பணம் உள்ளவர் தான், அவர் எங்கள் ரிலேட்டிவ்ல உள்ளவர்.
அப்போ அவரு என்ன ஆயிடுச்சு அப்படின்னாக்கி, அந்த அவங்க அங்கே அவருடைய கீழே நிறைய பேர் காணிக்கை, ஏன்னா இவர் காணிக்கை பிரிக்கிறதுக்கு ஒரு டீம் வச்சிருக்கிறார். அந்த நோடி அந்த தெருவில் போகிற வர நிறைய பஸ்ஸுகளை வந்து அப்படியே அந்த பைசா போட சொல்லுவாங்க. அவங்க அப்படியே திரும்பி அவங்க அந்த கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு டப்புன்னு போட்டுட்டு போவாங்க. பஸ் போயிட்டு இருக்கிறோம், நிற்காது, அவங்க இறங்க மாட்டாங்க. ஒரு பயணிகளாக வந்து அந்த ஸ்டாப்பில் அந்த நிழல் குடையில பக்கத்துலேயே அந்த ரோட்டு பக்கத்தில் அந்த கோயில் இருக்கு, வேற எதுவும் கிடையாது. நம்ம முப்பந்தல் சொல்லுவாங்களே இசக்கியம்மன், அந்த கோயிலினுடைய நிர்வாகி, இங்கே பெரிய ஒரு டீப்பான ஒரு ரிலேட்டிவ் அவரு. அவர் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, அவருக்கு கீழே இருக்கக்கூடிய டீம் வந்து காணிக்கை பிரிக்கிற டீம் வந்து சண்டை போட்டுடுச்சு இன்னொரு டீம். அங்கேயும் அவங்க நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அங்கே ரெண்டு மூணு இசக்கியம்மன் கோயில் உண்டு. அங்கே ஒரு குரூப்பு ஒரு தலைமையில் இருக்கும், இங்கே ஒரு குரூப்பு இருக்கும். இவர் இந்த குரூப்புக்கு தலைமையில் இருந்தார். அப்போ இந்த குரூப்புக்கும் குரூப்பு சண்டை வந்தது வந்து இவருக்கு தெரியாது. இவர் உள்ளே நிற்கிறாரு கோயிலில். அங்கேருந்து அந்த ரெண்டு குரூப்பு சண்டை போட்டுட்டு இருக்கும்போது இவர் போறாரு, பார்த்துட்டாரு. பார்த்துட்டு ஓடி போய் இவங்க ஆளை இவர் என்ன பண்ணாரு, பிடிச்சி வச்சு அஞ்சாறு அடி அடிச்சிருக்கிறார். இவர் கொஞ்சம் நல்லா கனத்த ஆளு, கொஞ்சம் வெயிட்டான ஆளு. அவங்க ஆள் சின்ன சின்ன பசங்க, வாலிப பசங்க, காணிக்கை பிரிக்கிறதுக்கு இவர்கிட்ட தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. காணிக்கைக்கு இவ்வளவு பணம்னு கொடுத்துருவாருன்னு வைங்களேன். அப்போ அடி ரொம்ப பலமா அடிச்சிட்டாரு. பலமா அடிச்சுன்னா அவனுங்க கோவத்துல போயிட்டானுங்க. அதுக்கு பிறகு அவனுங்க வந்து ஆப்போசிட்ல இருக்கிற டீமுக்கிட்ட போய், அவங்களுக்கு தொழிலே பணம் பிரிக்கிறது தான் காணிக்கை. அப்போ ஆப்போசிட் டீம்ல இருக்கிறவங்க கிட்ட போய் அவரு அந்த அவனுங்க போயிட்டு இருக்கும்போது, அப்போ இங்க இருக்கிறவங்க, நீ ஏன் இதில் தானே வந்த, நான் கை நீட்டி அடிச்சு நீ கோவப்பட்டுட்டியா, வா எங்க வா அப்படின்னு கூப்பிடும்போது நான் வர முடியாதுன்னு அவங்க இவங்களுக்குள்ள சண்டை வந்துடுச்சு. எதிரிக்கு எதிரி நண்பனுங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இவங்களுடைய அப்பா வந்து என்னடா இப்படி பண்றீங்க, இதெல்லாம் தப்பு இல்லை, அப்போ காணிக்கை யார் பிரிப்பானா, இனி ஆளுக்கு எங்க போக அப்படின்னு சொல்லும்போது, இது எங்க எங்களுடைய ரிலேட்டிவ் இந்த தர்மகர்த்தா பொறுப்புல இருந்தவருடைய அப்பா கேட்கும்போது அவங்க அப்பாவை கையை அப்படி திருக்கி முறிச்சு அஞ்சாறு அடி அடிச்சுட்டாங்க. அதனால இவரு இன்னும் அடி அடிச்சு பெரிய குறுப்பு தகராறாகி பெரிய போலீஸ் கேஸ். கோபத்துக்கு அவரு கூட என்கிட்ட கேட்டிருந்தாரு, இப்படி நானும் யோகா இதே போல் ஆன்மீகம் வரலாமான்னு கேட்டிருந்தாரு. ஆனால் அப்போ அந்த ஆன்மீகத்தின் சிறப்புன்னா அவருக்கு என்ன நல்லாவே தெரியும். நான் ஒரு செலிபசி பிரம்மச்சரியனாக இருந்து ஆஹ் எனக்கு அவருக்கும் ஒரே ஏஜ் தான் இருக்கும். அவர் கொஞ்சம் இல்லறத்துல இருக்கு, கொஞ்சம் பக்திமா இருக்கும். என்னை பத்தி தெரியும். அவர் என்கிட்ட பர்சனலா என்னுடைய கூட பிறந்த பிரதர்கிட்ட சொல்லி, அப்போ பாருங்க, அப்போ ஆன்மீகத்தின் பலம் இருக்கிறதுனால அவர் கேட்கிறார். பெரிய போலீஸ் கேஸ் ஆயிடுச்சு. அப்போ பாருங்க, அப்போ நீங்க அமைதி அடையலை அப்படின்னாக்கி கட்டின மனைவி கூட போய் என்ன பண்ணிடுவா, போலீஸ்ல கேஸ் கொடுத்து போவா. அதுக்கு தான் சொல்றேன். அப்போ இந்த ஆன்மீக இயக்கத்தின் மூலமாக நீங்க நீங்க ஞானம் அடைந்தீங்க, யோகா அடைந்தீங்கன்னா கோபத்திற்கு ஆன்மீகம் தான் உங்களுக்கு வழி கொடுக்கும். நம்ம இதுக்கு ஒரு சிம்பிளா ஒரு ஒரு ரகசியம் மாதிரி சொல்லிடுவோம். அதுக்கு பிறகு நம்ம அட்ரஸ் கொடுப்போம். சரியா? பாருங்க, உலக நாடகம் மொத்தம் ஐயாயிரம் வருடம். சரி, அந்த உலக நாடகம் இருக்குல்ல, இது மொத்தமே ஐயாயிரம் வருடம். இதுல முதல் பாதி சொர்க்கம், அடுத்த பாதி நரகம்னு இந்த உலகம் இருக்குது. இந்த முதல் பாதி சொர்க்கத்துல யார் வாழ்ந்தான்னா நம்ம இந்து மத கோயில் தெய்வங்கள். நம்ம இப்போ இந்து மதங்கள்ல போய் தெய்வமாக வழிபடுறோம்ல, அவங்க அவ்வளோ அமைதியா இருக்கிறாங்க, அவ்வளோ குணவானாக இருக்கிறாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டைகளே போட மாட்டாங்க. இப்போ ஒரே ஊருக்குள்ள நாலஞ்சு கோயில்கள் இருந்தாலும் ஒவ்வொரு கோயில்கள்ல தனித்தனி டீமா இருந்து சாமி தான் கும்பிட்றாங்க. சாமி கும்பிட்றவனுங்க தான் என் கோயில், என் உன் கோயில், குடும்ப கோயில், ஊர் கோயில்னு கிடந்து அடிப்படி சண்டை போட்டு கிடப்பாங்க. கோயில்ல இருக்கிற சாமிகள் அவங்களுக்குள்ள ஒற்றுமையா தான் இருக்கும். பக்கத்து கோயில்ல உள்ள சாமி இவ இந்த சாமி உறைவிடத்துல வந்து சாமி ஆடினாலும் கண்டு கொள்ளாது, அவ்வளவு அமைதியாக இருக்கும். அப்போ அவங்க புரியுது, சர்வ ச உண்மையிலே அமைதியின் உச்சம் வந்து அறிவு தான். அப்போ அந்த அறிவு உள்ளவங்களுக்கு தான் அந்த அமைதி இருக்குங்கிறது தான் பக்தி மார்க்கமே வெளிப்படுத்துது. அதை சாமி கும்பிட்றவங்க நம்ம அந்த தெய்வத்தின் குணத்திலே இருக்க போறோம். ஏன்னா தெய்வம் யாரையும் சாமி கும்பிடாது, ஏன்னா நீங்க தான் தெய்வத்தை சாமி கும்பிட்றீங்க. அப்போ அந்த சத்தியுகம் திரேதா யுகம்னு ரெண்டு யுகம் இருக்கு. அந்த ரெண்டு யுகங்கள்ல வாழ்ந்தவங்க தான் நம்ம இன்றளவும் கோயில்ல போய் சாமி கும்பிட்றோம்ல அவங்க. அப்போ அவங்க சத்தியுகம் திரேதா யுகம், அதாவது தர்மயுகம் திரேதா யுகம்னு சொல்லக்கூடிய பாதி சொர்க்கம் இதே நம்ம பாரதத்துல வாழ்ந்தவங்க தான். இந்தியா மட்டும் இருந்துச்சு ஒரு காலத்துல. அப்போ கொஞ்சம் மக்கள் தொகை கம்மியாக இருந்து அந்த காலத்துல மக்கள் வாழ்ந்திருக்கிறாங்க. அப்போ வாழ்ந்த அந்த கோயில் தெய்வங்கள் இப்போ அவங்க எல்லாருமே இறந்துட்டாங்க. இப்போ தெரியும், நம்ம தெரியும் நம்மளுடைய மூதாதையர்கள்னு சொல்லுவோம், அவங்க இதுக்கு முன்னாடி வாழ்ந்தாங்கன்னு நம்ம சொல்லுவோம். ஆனா அவங்க உயிரோடு இல்லைங்கிறது நமக்கு தெரியும். ஆனா அவங்க எங்க போயிட்டாங்கன்னா அவங்க காத்தோட காத்தா கலந்துட்டாங்க. இந்து மதத்தில் சொல்லுவாங்கல்ல, ஆஹ் சிவ பதவி அடைந்தார், சிவனடி சேர்ந்தார், நம்ம அப்படி புரிஞ்சுக்கிட்டோம். சாமி கிட்ட போயிட்டாங்கன்னு சொல்லுவாங்களே, அவங்களே சாமி வேற, அவங்க எந்த சாமி கிட்ட போனாங்கன்னு வேண்டாமா? அப்போ அவங்க அந்த சத்தியுகம் திரேதாயுகமாக நம்ம பாரதத்துல வாழ்ந்தாங்க. அப்போ பொன் உலகமாக அந்த பாரதம் இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. குறைந்த மக்கள் தொகை தான் இருந்தாங்க. ஆரம்பத்துல ஒன்பது லட்சம் இருந்து அதுக்கப்புறம் ரெண்டு கோடி ஆச்சு, அதுக்கப்புறம் முப்பத்தி மூணு கோடின்னு சொல்லிட்டு நம்ம பாரதத்துல முப்பத்தி முக்கோடி தேவர்கள் வாழ்ந்தாங்க. அவங்களுடைய நினைவு தான் வட மாநிலத்திலிருந்து தென் மாநிலம் வரைக்கும் இருக்கு. பாரதத்துல தான் இந்து மதம் ஃபேமஸாகவும் இருக்குது. அப்போ அந்த கோயில் தெய்வங்கள் இப்ப எங்க போயிட்டாங்கன்னா பிறவிகள் பல எடுத்து துவாபரயுகம் கலியுகம்னு சொல்லிட்டு நிறைய பிறவிகள் எடுத்து, ஏன்னா இந்து மதத்துல ரீபெர்த் ரகசியங்கள் இருக்கு, மறுபிறவி ரகசியம் இருக்குது இல்ல. அப்போ அவங்க அந்த துவாபரயுகம் கலியுகம் கடந்து கடைசியில இந்த பிரம்மா குமாரிகள் ஆன்மீக ஆசிரமத்துல தான் இருக்கிறாங்க. நீங்க கோயில்ல போய் சாமியெல்லாம் கும்பிட்றீங்களா, அவங்க எல்லாரும் எங்கன்னு கோயில்ல பூசை பண்றவங்ககிட்டயும் கேளுங்க. சாமி கோயில்ல ஆடுதல பூசை கொடுக்கும்போது சாமிகிட்ட வேணாலும் பிடிச்சு விசாரிங்க, நீங்களே எங்க இருக்கிறீங்கன்னு கேட்டீங்கன்னாக்கி பிம்பிலிக்கா பிலாப்பின்னு தான் சொல்லும். அதுக்கே அது யாருன்னு தெரியாது, நினைவு பொம்மை மாதிரி இருக்கும். ஆனா அவங்க ஒரு காலத்துல வாழ்ந்ததனுடைய நினைவு இருக்கணும். இப்போ செத்து போய் பியாயெல்லாம் அலையிறாங்க, அவங்கெல்லாம் பிறக்கும் போதே பியாயா இருந்தாங்களா? கோயிலில் உள்ள தெய்வங்கள்லாம் இருக்கிறாங்க, அவங்க அவங்க பிறக்கும் போதே அதே போல சிலைகளா இருந்தாங்களா? கிடையாது. அவங்களுடைய பூர்வீகம் ஒரு வீட்டுல ஒரு காலத்துல ஒரு யுகங்கள்ல வாழ்ந்தவங்க.
அவங்க தான் பேயாவும் வராங்க. ஏற்கனவே உடலோட இருந்து மனித சமாச்சாரங்கள் இருந்தவங்க தான் அவங்க. என்ன கொஞ்சம் தெய்வீக குணங்கள் இருக்கும். அவங்க இந்த சங்கமயுகம் மகா சங்கமயுகம்னு சொல்லக்கூடிய பிரஜாபிதா பிரம்மகுமாரிகள் ஆன்மீக ஆசிரமம்னு ஒண்ணு இருக்கு. அதனுடைய ஹெட் குவார்டர்ஸ் வந்து ராஜஸ்தான் மவுண்ட் அபு மதுபன்ல இருக்கு. அது இப்போ நூற்றி அறுபது நாட்டுல பரவி இருக்கு. மொத்தமே நூறு வருடம் தான் அந்த சங்கமயுகம். ஒரு வெள்ளை கலர் ஒரு கடிகாரத்துல ஒரு வெள்ளை கலர் முள்ளு மாரி இருக்குல்ல, இதனாலதான் கடிகாரம் பாருங்க டென் டு டென்னு இருக்கும், பத்துக்கு பத்துன்னு இருக்கும். பத்து பத்து இருக்கு பாத்தீங்களா கடிகாரம். அதுக்கு என்ன ரீசன்னா அது வெரி வெரி இம்பார்ட்டன்டான ஒரு டைம். அப்போ அந்த டைம்ல இறைவன் வந்து இந்த ஞானத்தை கொடுக்குறாரு. மொத்தம் நூறு வருடம் ஞானம் கொடுக்குறாரு. மகா சங்கமயுகம்னு சொல்லப்படுது. இன்னும் பத்து வருஷம் தான் பாக்கி, தொண்ணூறு வருஷம் முடிச்சிட்டாரு. அந்த நூறு வருடத்துல இந்த கோயில் உள்ள தெய்வங்கள் தான் இந்த ஞானத்தை எடுக்கிறாங்க. ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்டிருப்பாங்க. நூற்றி அறுபது நாட்டுல இருக்கு. பாரதத்துல எல்லா ஸ்டேட்லயுமே, எல்லா டிஸ்ட்ரிக்ட்லயுமே, எல்லா தாலுக்குள்ளுமே இருக்கு. அப்ப நீங்க அந்த ஆன்மீக ஆசிரமத்துக்கு போய் தான் ஞானம் அடையணும். நீங்க கோயில்ல நீங்க உங்களை நீங்களே தேட வேண்டாம், உங்களை நீங்களே வழிபட்டது போதும். அப்ப நீங்க இந்த ஆன்மீக இயக்கத்துல போங்க, மத்தவங்ககிட்ட சொல்லிட்டுலாம் கிடக்க வேண்டாம், ஓடி குடுகுடுன்னு ஓடி போயிருங்க. அப்போ அவங்க இந்த ஆன்மீக ஆசிரமத்துல தான் இருக்கிறாங்க. அவங்க செத்து பியாயெல்லாம் சிலைக்குள்ள கிடையாது. கோயில் பூஜை பக்தி புனஸ்காரங்கள் நீங்க பண்றது வேஸ்ட்டு. அவங்க அங்க கிடையாது. நீங்க சாமி வரும், ஆத்தா வரும், மகமாயி வரும், அம்மன் வரும், அது வரும், இது வரும்னு மோளம் அடிச்சு கொட்டை அடிச்சு அவங்கள இழு இழுன்னு இழுத்தா செத்து போன ஒரு முந்தா நாள் செத்து போன பாட்டி கூட பேயா தான் வருவா நீங்க அவங்கள நினைச்சா. அதே போலதான் ஏதோ ஒரு காலத்துல வாழ்ந்தவங்க கோயில் தெய்வங்கள் என்ன ஆயிட்டாங்க, நீங்க கொட்டை அடிக்கும் போது, மோளம் வாசிக்கும் போது, திருவிழா நடத்தும் போது வந்து சாமியா ஆடுறாங்க இல்லையா? அப்போ அவங்க இந்த ஆன்மீக ஆசிரமத்துல தான் இருக்கிறாங்க. ஆத்மா ஒரு பிறவியில விட்ட கணக்கை இன்னொரு பிறவியில தான் நிறைவு செய்து, ஒரு பிறவியின் தொடர்ச்சி அடுத்த பிறவி, இப்படி எண்பத்தி நாலு பிறவி இருக்கும். இங்க இரு எட்டு பிறவி, இங்க பன்னெண்டு பிறவி, இங்க இருபத்தோரு பிறவி, இங்க நாற்பத்தி ரெண்டுன்னு மொத்தம் எண்பத்தி மூணு பிறவி வரும். இது மகா சங்கம் யுகத்துல ஒரு பிறவி, மொத்தம் எண்பத்தி நாலு பிறவிகள். இதை தான் வேதத்துல எண்பத்தி நாலு லட்சம் மனித பிறவிகள்னு சொல்றது. எண்பத்தி நாலு லட்சம் கிடையாது, அது எண்பத்தி நாலு பிறவிகள் கான்செப்ட்ல வந்துடும். அப்போ இந்த ஆன்மீக இயக்கத்துலதான் கோயிலுள்ள தெய்வங்கள் எல்லாரும் இருக்கிறாங்க. நீங்க போய் சாமி கும்பிட வேண்டாம். மத்தவங்க வேணா சாமி கும்பிட்டு போட்டு, இந்த வீடியோ பார்க்காதவங்க, புது வியூவர்ஸ், இந்த ஞானம் தெரியாதவங்க வேணா சாமி கும்பிட்டு போட்டு அவங்கள அடிச்சு விரட்டிருங்க. அவங்க ஒரு காலமும் உருப்பட மாட்டாங்க. இப்போ உங்களுக்கு இந்த ஞானம் கிடைச்சிருக்கு. இங்க முழுக்க முழுக்க சிவ ராஜயோகா மெடிடேஷன் சொல்லுவாங்களா, உனக்கு ராஜயோகம் அடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு அந்த ராஜயோகத்தை கற்றுக் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. முற்றிலும் ஃப்ரீ, பணம் கிடையாது. நீங்க அங்க எப்படி போய் இந்த ஞானம் எடுக்கணும் அப்படின்னா, நான் டிஸ்கிரிப்ஷன்ல நான் ஒரு லிங்க் கொடுக்குறேன். அந்த வீடியோ வந்து இப்படி இருக்கும், ஒரு டென் மினிட் வீடியோ ஓடும். இணையதளத்துல பிரம்மா குமாரிகளுடைய கிளையை, பிராஞ்சை கண்டுபிடிப்பது எப்படி, உங்க ஊருக்கு பத்து கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டருக்கு பக்கத்திலேயே பிரான்ச்சு கிளை இருக்குது. இது ஒரு கம்ப்யூட்டர் சென்டர் மாதிரி இருக்கும். இது ஒரு யோகா சென்டர். இதே போல் ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்டிருப்பாங்க, ஆண்கள் பெண்கள் கலந்துருப்பாங்க. அங்கே ஒரு டீமாகவே இருப்பாங்க. அங்கே போய் கம்புன்னு உட்காந்துருங்க. ஒரு வாரம் கிளாஸ் நடக்கும். நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கிறீங்களோ சொன்னாலும் உங்களுக்கு கிளாஸ் எடுப்பாங்க. பர்சனலாக கூப்பிட்டு வச்சு அவங்கள இருபது முப்பது வருடம் ஞானத்தில் இருக்கக்கூடிய கோஆர்டினேட்டர்ஸ் அங்கே இருக்கிறாங்க. அப்போ இந்த ஆன்மீக இயக்கத்தில் இருக்கிறவங்க தான் கோயிலோட தெய்வங்கள். அப்போ இப்படி இங்கே என்ன கற்றுக் கொடுக்குறாங்கன்னா lust, anger, greed, attachment, ego இது எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணக்கூடிய அந்த நாலேஜை உங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த இதில் தான் ஆங்கர், அந்த ஆங்கர் தான் உங்களை வச்சு வெளுத்து வாங்குது. நீங்கள் மனிதனிலிருந்து தெய்வமாகணும் சரிதான், யோகா கற்றுக்கணுன்னாலும் சரிதான், தெய்வமாகணும் சரிதான், சொர்க்கத்துக்கு போகணுன்னாலும் சரிதான். ஆனாலும் மனித வாழ்க்கையில பல்வேறு மனிதர்கள் குடும்ப சூழ்நிலைகளை வெற்றி கொள்ளனாலுமே உங்களுக்கு ஆன்மீக துணை இல்லாமல் எதுவும் செய்ய முடியாது. அதுக்காக இந்த காவி உடையை உடுத்த நிறைய சாமியான்கள் இருக்கிறாங்களே, அவங்கெல்லாம் கிடையாது. அவங்களுக்கே அவங்களே கொஞ்ச நாளைக்கு செத்து போயிடுவாங்க. ஏன்னா பத்து வருஷத்துக்கு உலகமே அழிய போகுது. அவங்க எப்படி வந்தாங்களோ அதே மாதிரி தான் அவங்களும் இருக்க போறாங்க. அவங்க வாழ்க்கையில எதுவும் மாற போறது இல்லை. இந்த ஆன்மீக இயக்கத்துல தான் நீங்க பண்ற மாதிரி இருக்கும். அப்போ உங்க கோயிலோட தெய்வங்களையும் உங்களை நீங்க பார்க்கணும்னா கூட இந்த ஆன்மீக இயக்கத்துக்கு போனீங்கன்னா கிளாஸ் கொடுப்பாங்க, முற்றிலும் ஃப்ரீ, பணம் கிடையாது. அங்க போய் நீங்க யோகா கத்துக்குங்க. நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் நான் லிங்க் கொடுக்குறேன். என்ன மாதிரி நீங்க ஃபாலோ பண்ணி போகணுங்கிறது ஒரு டென் மினிட் வீடியோ ஓடுது. அந்த வீடியோ நேம் இப்படிதான் இருக்கும். உடனே போங்க. பத்து வருஷத்துல ரஷ்யா அமெரிக்கா சேர்ந்து உலகத்தை அழிக்க போறாங்க. ரெண்டாயிரத்தி முப்பத்தாறுல உலக அழிவு நடத்த போறாங்க. டபிள்யூஹெச்ஓ இப்பவுமே அக்ரிமெண்ட்டுக்கு வாயை பொளந்துகிட்டு இருக்கிறானுங்க, பணத்தை வாங்கிக்கிட்டு. டபிள்யூஹெச்ஓக்கு இப்பவுமே பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு, வேர்ல்டு வார போட்டு தள்ளிட்டு போலான்னு சொல்லிட்டு. சரியா? டபிள்யூஹெச்ஓ நீங்க பணம் கொடுத்தாலும் உங்களுக்கு சார்ந்தாப்புல பேசிட்டு போயிடுவான். கொரோனா பரப்புனதும் அவன் தான். இப்போ உலகத்தை அழிக்கிறதுக்கு அக்ரிமெண்ட்ல சைன் போடலாமா வேண்டாமான்னு பணத்தை வாங்கிட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறான் டபிள்யூஹெச்ஓ. உலகமே உங்களுக்கு எதிராக தான் இருந்துகிட்டு இருக்கு. தயவு செய்தும் நீங்களும் உங்க குடும்பம் சார்ந்தவங்களும் தப்பிச்சு கொள்ளுங்க. அதுக்கு தான் வீடியோ கொடுத்துருக்கிறேன். இன்னொரு வீடியோவில் இதே போல ஆங்கர் மாரி வேற ஏதாவது அட்டாச்மெண்ட்டோ ஈகோவோ கிரீடு சம்பந்தமாவோ பேசுவோம். அடுத்த வீடியோவில் நம்ம மறுபடியும் சந்திப்போம். ஓம் சாந்தி.